சொல்லு.
ஹாய்.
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 என்ன பண்ணுறீங்க? லைவில் வாங்க. லைவில் வாங்க.
ரயில் வாங்க.
ஹாய்.
பாய்.
ஹாய். காய் கையை காமி. ஹாய்.
பாய்.
ம் மூஞ்சி ஒரு ஹாய்.
சொல்லு. சொல்லு பல்லு.
ஆ.
பல்லு.
சும்மா ஹாய். அங்கே யாராச்சும் இருக்கீங்களா லைவில்? வாங்க.
யாருக்கு?
யாராச்சும் இருக்கிறீங்களா? வாங்க.
நாங்க.
வாங்க, ஒரு லைக் போடுங்க. ஒரு லைக் போடுங்க. ஒரு லைக் போடுங்க.
போடுங்க.
கிராமத்து வாழ்க்கைக்கு ஒரு லைக் போடுங்க.
ஜாமுக்கு போடுங்க.
ஹாய், எல்லாரும் நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கீங்களா?
எல்லாரும் நல்லா இருக்கீங்களா?
எல்லாம் நல்லா இருக்கீங்களா?
சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டீங்களா?
லைவுக்கு வாங்கன்னு சொல்லு.
வாங்க.
லைவுக்கு வாங்க.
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 எத்தனை பேர் இருக்கீங்க? வாங்க லைவுக்கு வாங்க.
எத்தனை பேர் இருக்கீங்க? வாங்க.
கண்ணில் பூச்சி வந்து. ஹாய்.
பாய்.
யாராச்சும் இருக்கிறீங்களா?
யாரும் நிக்கிறீங்களா?
வாங்க, லைவுக்கு வாங்க.
வாங்க. எழுதி போடுங்க.
நீ பார்க்குறியா? ஆ ஹாய்.
ஆய்.
அங்கே பாருப்பா, அங்கே பாருப்பா, கூப்பிடுங்கப்பா.
ஆய்.
ஹாய், குட் நைட் எல்லா பேருக்கும் சொல்லு.
எல்லா பேரும்.
எல்லா பேருக்கும் குட் நைட்.
எல்லாமே குட்டினே.
வாங்க, லைவுக்கு வாங்க.
வாங்க.
சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டீங்களான்னு கேளு.
சாப்பிட்டீங்களா?
ஆ, ஒருத்த கூட வரலையே.
ஒரு துணி வந்து.
வாங்க, ரெண்டு பேர் வந்திருக்காங்க.
ரெண்டு வீட்டு.
வணக்கம் சொல்லு. வணக்கம்.
உனக்கு.
எல்லாருக்கும் இரவு வணக்கம்னு சொல்லுப்பா.
இது வணக்கம்.
எல்லா பேருக்கும் இரவு வணக்கம். ஹாய், மனமே கலங்காதே. ஹாய்.
ஆய்.
ஹாய், மனமே கலங்காதே.
மறந்து கல்வி.
ம், கூப்பிடுப்பா, பேசுப்பா.
ஹலோ.
ஹாய்.
ஆய்.
என்ன சாப்பிட்டீங்கன்னு கேளு.
என்ன சாப்பிட்டீங்க?
ஹாய் welcome சொல்லுப்பா.
எனக்கும்
welcome. ஏதாச்சும் பேசுங்கன்னு சொல்லு.
எனக்கு பேட்டுங்க.
ஏதாச்சும் பேசுங்க. அங்க பாரு, அங்க பாரு. ஏதாச்சும் பேசுங்க.
எனக்கு பேட்டுங்க.
எல்லாரும் சாப்பிட்டீங்களா?
எல்லாரும் சாப்பிட்டீங்களா?
கேளு கேளு, எல்லாரும் சாப்பிட்டீங்களா? இங்க பார்த்து பேசுப்பா.
எல்லாரும் சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டு எல்லா பேரும் சாப்பிட்டீங்களா? ஆ.
ஆ கேளு, வேற பேசு. அங்கிள், அண்ணன்,
எக்கிலே அண்ணா
பிரதர், ஆன்ட்டி எல்லாம் நல்லா இருக்கீங்களான்னு கேளு.
ஆட்டிங்களா இருக்கீங்களா?
ஏதாச்சும் ஒரு லைக் போடுங்கன்னு சொல்லு. ஏதாச்சும் ஒரு லைக் போடுங்க.
புரியுங்க.
ஏதாச்சும் லைக் போடுங்க. ஏதாச்சும் பேசுங்க, பேசலாம் வாங்க, பேசலாம் லைவ்ல.
ஓ பேசுறாங்க.
அங்க பாருப்பா, அங்க பாரு, அங்க பாரு, அங்க பாரு. ஹாய்.
ஹாய்.
என்னங்க மனமே கலங்காத மட்டும்தான் வந்திருக்காங்க. ஹாய் சொன்னாங்க, வேற யாரும் வரல.
ஹாய். யாரும் வரல.
என் பையனுக்கு வேற தூக்கம் வந்துருச்சு. தூக்கம் வந்துருச்சாப்பா? சீக்கிரம் வாங்க, தூங்க போறேன்னு சொல்லு.
சீக்கிரம்
யாரும் சாப்பிட்டீங்களான்னு கேளு.
சாப்பிட்டீங்களா?
எங்க வீட்டில் தோசை சாப்பிட்டேன்னு சொல்லு. வாங்க, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? லைவுக்கு வாங்க. ஒருத்தர் கூட வர மாட்டீங்க, பார்த்து பார்த்துட்டு போறீங்க. லைக் போட்டு போங்க. யாரும் இல்லையா? வாங்க, welcome வாங்க.
நான் குத்தி சொல்லிட்டாங்க.
வாங்க வாங்க, பேரும் வாங்க. சரி, யாரும் வர மாட்டீங்க போல இருக்குங்க. குட் நைட்டுங்க எல்லாரும். நாளைக்கு வாங்க, மீட் பண்ணுவோம் எல்லாரும்.